இறையேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அனைவருக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். குழித்துறை மறைமாவட்ட தேனருவி ஊடக பணிக்குழுவின் செயலி வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நேற்றைய உரையில் சமூக பொருளாதார வாழ்வு என்ற தலைப்பில் எண் அறுபத்தி மூன்று முதல் எழுபத்தி ரெண்டு வரையுள்ள பகுதியில் கூறப்பட்டுள்ள கருத்துக்களை நாம் ஆய்வு செய்தோம். இன்று நாட்டு அரசியல் வாழ்வு என்ற தலைப்பின் கீழ் எண் எழுபத்தி மூன்று முதல் எழுபத்தி ஆறு வரை உள்ள பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள கருத்துக்களை காண்போம். மக்களின் வாழ்வை நிர்ணயம் செய்வதில் அரசியல் முக்கியமானதொரு பங்கை வகிக்கின்றது. மக்களுக்கு அரசியல் சுதந்திரம் வேண்டும். அரசியல் சுதந்திரம் இருக்கும் ஒரு நாட்டில் மேலும் பல சுதந்திரங்கள் கட்டாயமாக இருக்க வேண்டும். ஒரு நாட்டிலே அரசியல் சுதந்திரம் இருக்கின்றது என்றால் அங்கே மக்கள் குழுவாக ஒன்று கூடி வருவதற்கு சுதந்திரம் இருக்க வேண்டும். மன்றங்கள், சங்கங்கள் அமைக்க சுதந்திரம் இருக்க வேண்டும். கருத்து சுதந்திரம், அதாவது தனியாகவும் குழுவாகவும் கருத்துக்களை வெளியிட சுதந்திரம் இருக்க வேண்டும். தான் விரும்புகின்ற சமயத்தை, மதத்தை அறிக்கையிட்டு அதனை பின்பற்ற மத சுதந்திரம் இருக்க வேண்டும். எல்லோரும் அரசியலிலும் ஆட்சித்துறையிலும் பங்கேற்க சுதந்திரம் ஆகிய சுதந்திரங்கள் எல்லாம் கட்டாயம் அமையப்பெற வேண்டும். இவையெல்லாம் அமையப்பெற்றால்தான் ஒரு நாட்டிலே மக்களுக்கான அரசியல் சுதந்திரம் இருக்கின்றது என்று அர்த்தம். இன்னும் சில பகுதிகளை காணலாம். நாட்டின் சிறுபான்மையினர் எந்த விதத்திலே நடத்தப்படுகின்றனர் என்பதை வைத்து அரசியல் சுதந்திரம் ஒரு நாட்டிலே இருக்கின்றதா இல்லையா என்பதையும் நாம் கணிக்கலாம். ஒரு நாட்டில் இருக்கின்ற பெரும்பான்மை மக்களால் சிறுபான்மையினர் பாதிக்கப்படாமல் பாதுகாக்கப்பட வேண்டும். அப்பொழுதுதான் அந்த சிறுபான்மையினரும் அரசியல் சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அதிகாரத்தை அனைவருடைய நலனுக்கும் பயன்படுத்தாமல் ஒரு பிரிவினருடைய அல்லது ஒரு சிறு குழுவின் நலனுக்காக பயன்படுத்துவது என்பது தவறு. அவ்வாறு ஒரு நாட்டிலே நடக்கின்றது என்றால் அவர்கள் கண்டனத்துக்குரியவர்கள். அரசியல் செய்வோருக்கும் நாட்டின் நலன் சார்ந்த ஒரு குறிக்கோள் இருக்க வேண்டும். இந்த நாட்டை எதை நோக்கி நடத்தி செல்ல வேண்டும் என்கின்ற ஒரு கருத்தும் குறிக்கோளும் இல்லை என்றால் அரசியலிலே பல குழப்பங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம்.
இன்னும் குறிப்பாக அரசியல் அதிகாரிகளுக்கு வரம்பற்ற அதிகாரம் என்பது மிக மிக ஆபத்தானது. எனவே அரசியல் அதிகாரிகளுடைய அதிகார வரம்பு என்பது நிர்ணயிக்கப்பட வேண்டும். சில வேளைகளில் தான் பெற்றுள்ள ஆற்றலின் வரம்பை மீறிச் சென்று சர்வாதிகாரத்தோடு குடிமக்களை ஒடுக்குகின்ற நிலை ஏற்படலாம். இப்படிப்பட்ட ஆட்சி முறையை துணிச்சலோடு எதிர்க்கின்ற சக்தி மக்களுக்கு வேண்டும். சர்வாதிகாரத்திற்கும் கொடுங்கோல் ஆட்சிக்கும் எதிராக துணிவோடும் முன்மதியோடும் அனைவரும் போராட வேண்டும் என்று இன்றைய உலகிலே திரு அவை ஏடு நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. அரசியல் சுதந்திரம் இருக்கின்ற ஒரு நாட்டிலே ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுக்க பாரபட்சமின்றி எல்லோருக்கும் ஓட்டுரிமை வழங்கப்பட்டிருக்க வேண்டும். ஒவ்வொரு மக்களும் சுதந்திரமாக தாங்கள் விரும்புகின்றவர்களை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கின்ற உரிமை கொடுக்கப்பட வேண்டும். அந்த உரிமையும் கடமையும் எல்லோருக்கும் உண்டு. இவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகின்றவர்கள் நேர்மையான அரசியல் தலைவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு நேர்மையான அரசியல் தலைவர்களாக செயல்படுகின்றவர்களுடைய சமூக ஈடுபாட்டை திரு அவையானது மதித்து போற்றுகின்றது. ஒரு மக்கள் சமூகத்தில் சட்டத்திற்கு உட்பட்டு செயல்படுகின்ற குடும்பம், பண்பாட்டு குழுக்கள், சமய குழுக்கள், தன்னார்வ தொண்டு செய்கின்ற நிறுவனங்கள், பல்வேறு அமைப்புகள் அனைத்தையும் பாதுகாக்கின்ற கடமை அரசியல் அதிகாரிகளுக்கு உண்டு. ஆட்சியாளர்கள் தங்களுடைய சுய நலனுக்காக இவற்றையெல்லாம் அழித்துவிடக்கூடாது. ஏனென்றால் இந்த அமைப்புகளெல்லாம் மக்களுக்காக பணி செய்கின்ற அமைப்புகள் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அளவுக்கு மிஞ்சிய அதிகாரத்தையும் அரசிடம் கொடுத்து விடக்கூடாது. அதே வேளையில் அளவிற்கு அதிகமான சலுகைகளையும் அரசிடம் மக்கள் எதிர்பார்க்கக்கூடாது. அளவிற்கு அதிகமான அதிகாரத்தை கொடுப்பதால் அதிகாரிகள் சர்வாதிகாரிகளாக மாறிவிடுகின்றார்கள். அளவிற்கு அதிகமான சலுகைகளை மக்கள் அதிகாரிகளிடம் எதிர்பார்க்கின்ற பொழுது சலுகைகளை கொடுத்து மக்களை அடிமைப்படுத்த அவர்கள் எத்தனிக்கின்றார்கள். சில நேரங்களில் பொது நலனுக்காக நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போடுவது உண்டு. போர்க்காலங்கள், தொற்று நோய் காலங்கள் அல்லது அரசியல் குழப்பங்கள் ஏற்படும் காலங்கள், நேரங்கள் இவற்றிலே அவசர நிலையை பிரகடனப்படுத்துவதும் உண்டு. அரசிற்கு இந்த அதிகாரம் இருக்கின்றது. எனினும் மக்கள் சுதந்திரமான வாழ்க்கை வாழ்வதே முக்கியம் என்பதால் இந்த சூழ்நிலை, இறுக்கமான சூழ்நிலை மாறியவுடன் இந்த தடையுத்தரவை, அவசர நிலை பிரகடனத்தை நீக்கிவிட வேண்டும் என்று இன்றைய உலகில் திரு அவையேடு வலியுறுத்துகின்றது. இன்னும் ஒருபடி மேலே சென்று அரசியலில் ஈடுபட ஆர்வமும் ஆற்றலும் உள்ளவர்கள் அதற்கான திறமையை வளர்த்து தங்களை சிறப்பாக தயாரித்துக் கொள்ள வேண்டும். எதற்காக? அரசியலிலே ஈடுபடுவதற்காக. எனவே எல்லா கிறிஸ்தவர்களும் அரசியலில் ஈடுபடுவதை திரு அவையானது வரவேற்கின்றது, ஊக்கமூட்டுகின்றது. ஆலய ஈடுபாடு மட்டுமல்ல, அரசியல் ஈடுபாடும் கடவுளால் கொடுக்கப்பட்ட தனிப்பட்ட ஒரு அழைப்பு என்று வலியுறுத்துகின்றது. அரசியலில் ஒருவர் ஈடுபடும் போது எச்சரிக்கையோடு இருக்கவும் திரு அவை கேட்டுக்கொள்ளுகின்றது. திரு அவைக்கென ஒரு தனித்தன்மை உண்டு. அதை நாட்டு அரசியலோடு சேர்த்து குழப்பிக் கொள்ளக்கூடாது. ஏதோ ஒரு நாட்டின் அரசியல் கொள்கைக்கும் அமைப்பிற்கும் திரு அவை கட்டுப்பட்டதல்ல என்பதை இந்த ஏடானது வலியுறுத்துகின்றது. உதாரணமாக, நாட்டு அரசியல் ஒரு எல்கைக்குட்பட்டது, திரு அவை உலகளாவியது. நாட்டு அரசியல் இவ்வுலக வாழ்வை மட்டுமே கருத்தில் கொள்ளும். திரு அவை இவ்வுலகை கடந்த ஒரு வாழ்விற்கான அழைப்பு உண்டு என்பதை நமக்கு வலியுறுத்துகின்றது. அரசியல் மனிதனுடைய ஆன்மீக வாழ்வை குறித்து கவலை கொள்ளுவதில்லை. திரு அவை ஆன்மாவின் மீட்பை வலியுறுத்தும். அரசியல் சுட்டிக்காட்டும் அறநெறிகளுக்கும் திரு அவை பயிற்றுவிக்கின்ற அறநெறிகளுக்கும் மிகுந்த வேறுபாடு உண்டு. உதாரணமாக ஒன்றிரண்டை கூற வேண்டுமென்றால், குடும்ப கட்டுப்பாடு, கருத்தடை இவற்றை அரசு ஏற்றுக்கொள்ளும், திரு அவை ஏற்றுக்கொள்ளாது. விவாகரத்து அரசு ஏற்றுக்கொள்ளும், திரு அவை ஏற்றுக்கொள்ளாது. எனவே திரு அவை கற்றுத்தருகின்ற அறநெறிகளுக்கும் அரசியல் ஏற்றுக்கொள்ளுகின்ற அறநெறிகளுக்கும் வேறுபாடு இருக்கின்றது என்பதை எப்பொழுதுமே நாம் மனதிலே கொண்டிருக்க வேண்டும். அரசியலில் ஈடுபடுவது கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட தனிப்பட்ட அழைப்பு என்று இன்றைய உலகில் திருஅவையேடு கூறுகின்றது. எனவே அரசியல் ஒரு சாக்கடை என்று ஒதுங்குவது முறையல்ல. இந்த பொறுப்பை உணர்ந்து அரசியலில் ஈடுபட்டு பொதுநலனுக்காக உழைக்க எல்லோரும் முன்வர வேண்டும் என்று வலியுறுத்துகின்றது. எனவே மனித சமுதாயத்தில் எதுவெல்லாம் உண்மையானதாக, எதுவெல்லாம் நன்மையானதாக, எதுவெல்லாம் அழகு வாய்ந்ததாக காண கிடக்கின்றதோ அவற்றையெல்லாம் பேணி பாதுகாத்து உயர்வு செய்ய திரு அவை அரசியலில் ஈடுபட்டு உழைக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றது. இன்றைய உலகில் திரு அவை ஏட்டின் அடுத்த பகுதியாக எண் எழுபத்தி ஏழு முதல் எண்பத்தி ரெண்டு வரையுள்ள பகுதியில் அமைதியை பேணுதல் குறித்து கூறும் கருத்துக்களை தொடர்ந்து நாம் காண்போம்.
துவக்க உரையிலே குறிப்பிட்டது போல இரண்டு உலகப் போரின் விளைவுகள், அதனால் ஏற்பட்ட மரணங்கள், உறுப்பு இழப்புகள், கடும் துயரங்கள், இடர்பாடுகள், நீண்டகால பாதிப்புகள், இவற்றோடு மூன்றாம் உலகப் போரும் வந்துவிடுமோ என்ற அச்சம், இவை இரண்டாம் வத்திக்கான் சங்க கூட்டத்தில் போர்களை குறித்து அதிகமாக விவாதிக்கின்ற ஒரு சூழலை ஏற்படுத்தியது. அமைதி இல்லாத இடத்தில் வளர்ச்சி இருக்க முடியாது. எனவே ஒற்றுமையும் அமைதியும் கொண்ட அதிக மனிதத்தன்மை வாய்ந்த ஒரு சமூகத்தை உருவாக்குவது நமது கடமை. அதை எவ்வாறு நடைமுறைப்படுத்துவது என்று இந்த பகுதியிலே கூறப்பட்டிருப்பதை நாம் காண்போம். திரு அவை போரினுடைய கொடூரத்தை கண்டிக்கின்றது. கண்டிப்பதோடு நின்று விடாமல் கிறிஸ்தவர்களுக்கு ஒரு சிறப்பான அழைப்பை கொடுக்கின்றது. அதாவது அமைதியை கொணர்பவராகிய கிறிஸ்துவின் துணையோடும் எல்லா மனிதர்களோடும் சேர்ந்து நீதியையும் அன்பையும் அடிப்படையாக கொண்ட அமைதியை மனிதர் நடுவிலே நிலைநாட்ட ஒத்துழைக்க வேண்டும் என்று கிறிஸ்தவர்களுக்கு அழைப்பு விடுக்கின்றது. அமைதி என்பது என்ன என்றும் இன்றைய உலகில் திரு அவை ஏடு வரையறுத்து கூறுகின்றது. அமைதி என்பது போர் இல்லாமல் இருப்பது மட்டுமல்ல, ஒன்றை ஒன்று எதிர்த்து நிற்கும் இரு சக்திகளுக்கிடையே சமநிலையை ஏற்படுத்தி விடுவதால் அமைதியை கொண்டு வர முடியும் என்றும் சொல்லிவிட முடியாது. அடக்கியாலும் ஆட்சியாலும் அமைதியை கொண்டு வர இயலாது. மாறாக அமைதி என்றால் அது நீதியால் விளைவது என்கின்றது இன்றைய உலகில் திரு அவை ஏடு. நீதியை நிலைநிறுத்தி நீதி நிலைநிறுத்தப்பட்டு விட்டது என்றால் அமைதியை கொண்டு வர முடியும். இருந்தாலும் நீதியை விட வலுவாக அமைதியை நிலைநாட்டுவது அன்பு என்று கூறுகின்றது. ஏனென்றால் நீதியால் கொடுக்கப்பட முடியாத சிலவற்றை கூட அன்பால் கொடுக்க இயலும். இந்த அன்பில்தான் சகோதர உறவு வளரும். எனவே எந்த ஒரு சமூகத்தில் நீதியும் அன்பும் நிலைத்து நிற்கின்றதோ அந்த சமூகம்தான் உண்மையிலே அமைதியான வாழ்வை கொண்டிருக்க முடியும் என்று கூறுகின்றது. கடவுள் இவ்வுலகில் ஒரு ஒழுங்குமுறையை ஏற்படுத்தி இருக்கின்றார். அந்த ஒழுங்குமுறையின் முதிர்ந்த கனியாக விளைவதுதான் அமைதி. மனிதன் தன் சுயநலத்தினால் இறைவன் அமைத்த ஒழுங்குமுறைக்கு ஊறு விளைவிக்கின்றான். இதனால் அமைதியை இழக்கின்றான். அன்பிலும் நீதியிலும் இறைவன் வகுத்த வழியில் இவ்வுலகில் உண்மையிலே அமைதியை கட்டியெழுப்ப முடியும். இன்னொரு கேள்வியையும் அது கேட்கின்றது. அமைதி என்பது நிரந்தரமாக கட்டமைக்கக்கூடிய ஒன்றா? இல்லை என்று சொல்லுகின்றது. எந்த ஒரு குடும்பத்திலும் எந்த ஒரு சமூகத்திலும் இனிமேல் பிரச்சனைகளே வராது, நிரந்தரமான அமைதிதான் என்று கூற இயலாது.
அமைதி என்பது ஒவ்வொருவரும் விழிப்பாக இருந்து சமூகத்தில் ஈடுபட்டு இடையறாது கட்டி எழுப்ப வேண்டிய ஒன்று. ஏனென்றால் பிரச்சனைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். ஒவ்வொரு முறையும் அந்த பிரச்சனைகளை எவ்வாறு தீர்ப்பது என்று ஈடுபட்டு செயல்பட்டு அமைதியை கட்டியெழுப்ப வேண்டும். கிறிஸ்து அமைதியின் அரசர். தன் சிலுவை பாடுகளால் எல்லா மனிதரையும் கடவுளோடு ஒப்புரவாக்கினார். ஒருவர் மற்றவரை அன்பு செய்து ஒப்புரவோடு வாழ பணித்தார். இயேசு காட்டுகின்ற அன்பு வாழ்வில், அறவாழ்வில் அனைவரும் இணையும் போது எசேயா இறைவாக்கினரின் இந்த வார்த்தைகள் நிறைவேறும். அவர்கள் தங்கள் வாள்களை கலப்பை கொழுக்களாகவும் தங்கள் ஈட்டிகளை கருக்கரிவாள்களாகவும் அடித்துக் கொள்ளுவார்கள். ஓர் இனத்திற்கு எதிராக மற்றொரு இனம் வாள் எடுக்காது. அவர்கள் இனி ஒருபோதும் போர் பயிற்சி பெறமாட்டார்கள் என்னும் எசேயா இறைவாக்கினுடைய வார்த்தைகள் உண்மையிலே எப்பொழுதும் அன்பும் நீதியும் ஒரு சமூகத்தில் நிலைத்திருக்கின்றதோ, இறைவழியிலே அந்த சமூகம் நடைபோடுகின்றதோ அப்பொழுது நிறைவேறும். கடந்த கால போர் அனுபவங்கள் கொடியதாக இருந்தாலும் உலகத்திலே போர்கள் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. புதிய புதிய போர்க்கருவிகள் பயன்படுத்தப்படுகின்றன. கொரில்லா போர் முறைகள், ஆட்சியை கவிழ்த்தல், சதி செய்தல், பயங்கரவாத முறைகளை கையாளுதல் என பலவிதமான போர் முறைகளை பயன்படுத்துகின்றார்கள். இவையெல்லாம் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட போர் முறைகள் போல் ஆகிவிட்டன. ஏதாவது ஒரு காரணத்தை கூறி ஒரு நாட்டையோ இனத்தையோ சிறுபான்மையினரையோ அழிக்கின்ற செயல்களும் இன்றைக்கு அரங்கேறிக் கொண்டிருக்கின்றன. மனசாட்சியின்றி பாதகமான முறையில் செய்யப்படும் போர்களில் ஈடுபடுகின்றவர்கள் குருட்டுத்தனமாக நான் கட்டளைகளைத்தான் நிறைவேற்றினேன், என் மீது தவறில்லை, நான் குற்றமற்றவன் என்று சாக்குப்போக்கு சொல்லுவதை திருச்சபை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் தவறான முறையிலே போர்களை ஏற்படுத்துகின்றார்கள் என்றால் அந்த போரில் ஈடுபடாமல் இருக்கவும் மனிதனுக்கு உரிமை வேண்டும், மனசாட்சியோடு செயல்பட வேண்டும் என்று நம்மை கட்டுப்படுத்துகின்றது. போர் ஒப்பந்தங்களில் பல நாடுகள் கையெழுத்திட்டுள்ளன. போர்க்கைதிகளை நடத்துகின்ற விதம், காயமுற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டிய பாதுகாப்பு ஆகியவற்றை எல்லோரும் கடைபிடிக்க கடமைப்பட்டிருக்கின்றார்கள். போர் கருவிகள் குவிப்பதை திரு அவை வன்மையாக கண்டிக்கின்றது. அதிக போர் தளவாடங்களை குவிப்பதால் ஏற்படுத்தப்படுகின்ற ஒரு சமநிலையில் அமைதியை ஏற்படுத்தி விடலாம் என்று நினைப்பது தவறான எண்ணமாகும். ஒரு நாடு நிறைய போர்க்கருவிகளை குவித்திருக்கின்றது. அந்த நாட்டிற்கு இணையாக இன்னொரு நாடும் நிறைய போர்க்கருவிகளை குவித்து விட்டால் இரண்டு நாடுகளும் சமநிலையில் வந்திருக்கின்றன, எனவே போர் நிகழாது என்று எண்ணுவதெல்லாம் தவறு. போர் எழுவதற்கான அடிப்படை காரணங்களை கண்டுபிடித்து அவற்றை வேறறுக்க முயற்சி செய்ய வேண்டும் என்று திரு அவை கேட்டுக்கொள்கின்றது.
படை கருவிகளை குவிப்பது மனிதகுலத்தை பீடித்துள்ள புரையோடி போன புண்ணாக இருக்கின்றது, புரையோடி போன புண்ணாக இருக்கின்றது என்று கூறுகின்றது. எத்தனையோ ஏழைகள் பசித்திருக்க பணத்தை ஆயுத குவிப்பிற்கு செலவு செய்வது பேரழிவை ஏற்படுத்துவதாகும் என்று எச்சரிக்கின்றது. நாடுகளுக்கிடையே உடன்பாடுகளை ஏற்படுத்தி போர்களுக்கு முற்றிலும் தடை விதிக்கும் காலம் விரைவில் வரவேண்டும். துணிச்சலோடும் விடாமுயற்சியோடும் அமைதிக்காக உழைப்போருக்கு சார்பாக நாம் செயல்பட வேண்டும். அவர்களுக்காக நம்முடைய ஜெப உதவிகளையும் செய்ய வேண்டும். மனிதர்களை பிரித்து பிளவுபடுத்துகின்ற பகைமை, இகழ்ச்சி, நம்பிக்கையின்மை மற்றும் இனவெறுப்பு, விடாப்பிடியாக தங்கள் கருத்துக்களை திணிக்கின்ற நிலைமை இவையெல்லாம் விட்டொழிக்கப்பட வேண்டும். போர்களுக்கு முடிவு கட்ட அவசர கால நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் எவ்வளவோ ஆக்கப்பூர்வமான அறிவியல் வளர்ச்சியை நாம் கொண்டிருந்தாலும் மரணம் என்னும் பயங்கர அமைதியை தவிர வேறொரு அமைதியை நம்மால் காண இயலாது என்று எச்சரிக்கின்றது இன்றைய உலகில் திரு அவை ஏடு. இன்றைய கருத்து பகிர்வை இத்தோடு நிறைவு செய்கின்றேன். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.